இன்னொரு கேள்விமா, ஒரு கிரகம் தன் பாவத்துக்கு மறையிறதுக்கும் லக்னத்துக்குள்ள இருந்து மறையிறதுக்கும் எது வந்து அதிகமான பாதிப்பை கொடுக்கும்?
ஆமா. இதுல வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், அதுல தசாபுத்தியும் நம்ம கணக்குல எடுத்துட்டு வரணும். தசாபுத்தியும் கணக்குல எடுத்துட்டு வரணும். கோச்சாரத்தையும் நம்ம கணக்குல எடுத்துட்டு வரணும். 2 விஷயம் இதுல எடுத்துட்டு வரணும். ஒரு கிரகம் தன் பாவத்திலிருந்து மறையறதுக்கு, லக்னத்துக்கு மறையறதுக்கு. ஒரு குறிப்பா வந்து ஒருத்தர் ஒரு கடக லக்னத்துல இப்போ பொறந்திருக்காங்க அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா, இப்ப கடக லக்னத்துக்காரங்களுக்கு ஒரு வீடு கட்டணும், ஒரு சொந்த வீடு அமையணும், நல்லபடியா அவங்களுக்கு வீடு கட்டி குடி போகணும் அப்படின்னா, அந்த கடக லக்னத்துக்கு 4க்குரிய சுக்கிரன் அவங்களுக்கு வந்து மீனத்துல இருக்காங்க. அப்போ அப்படின்னா மீனத்துல இருக்காங்க அப்படின்னாங்கன்னா பாத்துக்கோங்க,
4க்கு 6ல.
இந்த இடத்துல கடக லக்னத்திற்கு 9ல இருக்காங்க. அந்த 4ங்கிற வீடுங்கிற பாவத்திற்கு எங்க இருக்காங்க? 6ல இருக்காங்க.
6ல.
இதுதான் வந்து லக்னத்துக்கு மறையிறது, தன் பாவத்திற்கு மறையிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம சொல்ல முடியும். இப்ப என்னன்னா, ஒரு லக்னத்துக்கு என்னங்க, லக்னத்துக்கு 4 கோணத்துல இருக்காங்க, தன் பாவத்துக்கு மறையிறது.
லக்கணத்துக்கு மறையில
ஏன்னா லக்னத்துக்கு 9ல இருக்காங்க சுக்கிரன்.
மறைஞ்சிருக்காங்க.
இந்த கடக லக்னத்துக்கு 4ஆம் பாவத்திற்கு 6ஆம் இடத்துல மீனத்துல இருக்காங்க. நல்லா உச்ச வலிமை தான், நான் இல்லைன்னு சொல்லல. அருமையான வலிமை, உச்ச வலிமை, அதனால சிறப்பா இருக்கும். அதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதுல என்ன வரும் அப்படின்னா, இவங்களுக்கு 4க்கு 9ல இருக்கு, நாலாம் இடத்துக்கு 6ஆம் இடத்துல அது இருக்கிறதுனால வீடு கட்டும் பொழுது கடன்பட்டு வீடு கட்டக்கூடிய ஒரு அமைப்பு வரும். வீடு கட்டும் பொழுது சிறு விபத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு வரும். தாய்க்கு உடல்நிலை சரியில்லாம போகக்கூடிய, அதாவது 4ஆம் பாவத்துக்கு காரகத்துவத்துக்கு ஒரு சிறு பாதிப்பை கொடுக்கும். அந்த அளவோட லக்னத்துக்கு இவர் ஜாதகருக்கு அது நன்மை தான் நடக்கும். ஸோ வீடு ஒரு சுலபமா கட்டிட முடியும். வீடு சம்பந்தப்பட்ட அமைப்புகள் எல்லாம் இவங்களுக்கு ஈஸியா கைகூடி வரும், எல்லாமே வரும். ஆனா 4ஆம் பாவத்துக்கு காரகத்துவம் இவங்களுக்கு கொஞ்சம் பாதிக்கப்படும். உடல்நிலை வீடு கட்ட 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 வீடு நல்லா அழகா உச்சமா நல்லா அழகா வளர்ந்து போயிட்டே இருக்கும், சூப்பரா இருக்கும். ஆனா
மற்ற காரகத்துவங்கள் பாதிக்கப்படுது.
இவங்களோட உடல், இவங்களோட அழகு, அது 4ஆம் இடம்ங்கிறது அதெல்லாம் குறையும். தாயோட காரகத்துவம் சார்ந்து குறையுது. சிறு வாகன விபத்து இந்த மாதிரி தொந்தரவுகள் ஏற்படும். இதயம் சார்ந்த பாதிப்பு இந்த மாதிரி வரும். ஸோ இவ்வளவுதான். தன் பாவத்துக்கு மறையும் பொழுது இந்த மாதிரி வரும். ஸோ இது இது லக்னத்துக்கு மறைஞ்சிருந்து தன் பாவத்துக்கு நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. லக்னத்துக்கு ஒரு 6ஆம் இடத்துல இருக்கு, ஆனா தன் பாவத்துக்கு நல்லா இருக்காங்க. லக்னத்துக்கு 12ல இருக்கு, தன் பாவத்துல.
இப்ப அதே சுக்கிரன் வந்து மிதுனத்துல இருக்கு மேம், மிதுனத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க.
அதே சுக்கிரன் மிதுனத்துல, அதே சுக்கிரன் வந்து உங்களுக்கு அந்த கடகத்துக்கு 4ஆம் அதிபதியான சுக்கிரன் மிதுனத்துல இருந்தாங்கன்னா, அந்த கடக லக்னத்துக்கு மறைஞ்சிருக்காங்க. அந்த 4ஆம் பாவத்துக்கு எப்படி இருக்காங்க? பாக்கியமா இருக்காங்க. வீடு கட்டுறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிரும். கொஞ்சம் கஷ்டம் கொடுக்கும், சிரமத்தை கொடுக்கும். அலைஞ்சு திரிஞ்சு அந்த வீடு வாங்கணும், பேங்க் லோன் வாங்கி வீடு கட்டணும். இந்த மாதிரியான தூக்கம் கெட்டு போகும், நிம்மதி இல்லாம இருக்கும். கட்டி முடிக்க வரைக்கும் கஷ்டமா இருக்கும். ஆனா அந்த வீட்டுக்குள்ள குடி போனோன்னு நிம்மதியா இருப்பாங்க. அவங்க அவங்க தாய் சார்ந்து, அவங்க 4ஆம் பாவம் சார்ந்த மத்த காரத்துவங்கள் அப்படியே கூட அப்படியே ஏன்னா சீராயிட்டே வந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது.
இதுதான் அதுக்கான அமைப்பு. இதுல சாரம் அது இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. இருந்தாலும் இது நேரடியா கிரகத்தை வச்சு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புல இது சொல்லி.
சரிங்கம்மா.
நன்றி.
மிக்க நன்றிங்கம்மா.
நன்றிங்க.
மிக்க நன்றி. நன்றிங்கம்மா.
ம்.
வேற ரொம்ப நன்றி துரை சார். நீங்க வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம் எனக்கு. உங்களுக்கு வேற யாருக்காவது கேள்வி இருந்தா உங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. உங்களோட வீடியோ டர்ன் பண்ணிக்கங்க. ஏன்னா வீடியோ பார்த்து பேசும்போது ஒரு நல்ல ஒரு பார்க்க முடியும்னு சொல்லிட்டு. பத்மநாபன் சார், கேளுங்க சார்.
ஆ ஹலோ.
அண்ணா வணக்கங்க
சார் பக்கத்தில்.
அம்மா வணக்கம்.
அண்ணா.
அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கங்க அண்ணா. சொல்லுங்க அண்ணா.
ஆ ஆ, ஒரு சின்ன ஒரு ஒரு சந்தேகம்.
ம்.
ஒரு ஒரு கிரகம் வந்து 6, 8, 12ல மறையாம நல்ல பாவத்துல இருந்து அந்த தசாநாதனுக்கோ இல்ல புத்திநாதனுக்கோ சாரம் கொடுத்த கிரகம் வக்கரம் பெற்றா அதோடைய தசாபுத்தி எப்படி இருக்கும்?
ம். நல்ல கேள்விதான். ஒரு கிரகமானது ஒரு நல்ல பாவத்துல இருக்கு. அதாவது நம்ம இப்போ இதே கடக லக்னமே நம்ம எடுத்துக்கிறோம். இன்னைக்கு கோச்சாரத்துல இன்னைக்கு ஒரு குழந்தை பொறக்குது, கடக லக்னத்துல பொறக்குது அப்படின்னா, இப்போ 9ஆம் அதிபதி, அதாவது கடக லக்னத்துல பொறக்குது. இன்னைக்கு என்ன நட்சத்திரம் அப்படின்னு பாருங்க. கார்த்தால நேரமா பொறந்துருச்சு அப்படின்னா அது விசாகத்துல பொறந்திருக்கும். அப்ப விசாகத்துல பொறந்திருக்குதுன்னா அது லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி. அவர் வந்து இன்னைக்கு வக்ரம் அடைஞ்சு உட்கார்ந்துருக்காரு. இதுவே நீங்க எடுத்துக்கலாம், வக்ரம் அடைஞ்சு அவங்க உட்கார்ந்துருக்காங்க அப்படிங்கிறது இருக்கு. இப்போ அந்த அந்த சாரன் அந்த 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 குரு வந்து ரிஷபத்துல உட்கார்ந்துருக்காங்க. இப்போ நேரடியா வக்ரம் அடையும் பொழுது என்ன பலன் வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் இங்க. இப்ப நேரடியா வக்ரம் அடையும் பொழுது இந்த ஒரு கிரகமானது மத்தியமமான பலனை, அதாவது ஆட்சி பெற்ற கிரகம் மத்தியமமான பலனை கொடுக்கும். உச்சம் பெற்ற கிரகம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது நீச பலனை கொடுக்கும். நீச கிரகம் வக்ரமானால் உச்ச பலனை கொடுக்கும். ஏன்னா வக்ரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த 3 ரூலை வந்து மைண்ட்ல வச்சுக்கணும். உச்ச கிரக வக்ரமான நீச பலன், நீச கிரக வக்ரமான உச்ச பலன், ஆட்சி பெற்ற கிரகமா வக்ரமான மத்தியம பலன். மற்றபடி இதுல ஆட்சி உச்ச நீச எதுவுமே பெறாத ஒரு கிரகம் வக்ரமா இருக்குது அப்படின்னா ஒரு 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 செயலை வந்து திரும்ப திரும்ப செய்ய வைக்கும். ஏற்கனவே முடிவெடுத்துட்டு வந்துதான் ஒரு கேள்வியை வந்து அவங்களுக்கு என்னது கேட்க வைக்கும். இந்த மாதிரியான நெகட்டிவிட்டிஸ் வந்து அது கொடுக்கும். ஏற்கனவே முடிவெடுத்துட்டு தான் வந்து கேள்வி கேட்பாங்க. ஒரு அகலக்கால் ஒரு வீடு கட்டணும்னா ஒரு அகலக்கால் வச்சுட்டு வீடெல்லாம் கட்டி ஆரம்பிச்சுட்டு வந்து வாஸ்து பாருங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு தொழில் அமைச்சு ஒரு தொழிலை வச்சுட்டு இப்ப தொழில் வந்து வளர்ச்சிக்கு வழி சொல்லுங்கன்னு கேட்பாங்க. ஏன்னா ஒரு விஷயம் முடிவெடுத்துட்டு வந்து கேட்பாங்க, இல்ல செஞ்சுட்டு வந்து நம்மகிட்ட கேள்வி கேட்பாங்க. இது வக்ரமா இருந்ததுன்னா நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு வக்ர கிரகம் இன்னொரு வக்ர கிரகத்தோட சாறு வாங்கியிருக்குது அப்படின்னா அது அதிகமான தீமைகளை வந்து பெருசா செய்யறது கிடையாது. ஒரு வக்ர கிரகம் இன்னொரு வக்ர கிரகத்துக்கு அது வந்து சாறு வாங்கியிருக்குது அப்படின்னா டெஃபினட்டா அது அதிகமான நெகட்டிவிட்டிஸை கண்டிப்பாலுமே என்ன ஆகுறது இல்லை, இது கண்டிப்பா செய்யறது கிடையாது அப்படிங்கிறத நீங்க பாத்துக்கணும். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு வக்ர கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டு அது பிரச்சனைகளை கொடுக்குமா அப்படின்னா அதுவே ஒரு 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 காரியத்தை வந்து தொடர்ந்து செய்ய விடாது, விட்டு விட்டு செய்ய விடும். ஒரு 7ஆம் அதிபதி வக்ரமா இருந்தா ஒரு வாழ்க்கை துணையை கொஞ்ச நாள் பிரிஞ்சு வச்சிருக்கோம், இல்லை அவங்க ஏதாவது வெளியூருக்கு சஞ்சாரம் போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க, வெளியூருக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய வேலை இந்த மாதிரி இருக்கும்.
ஒரு சிறு பிரிவினை, சிறு காலத்து பிரிவினையே கண்டிப்பா இது கொடுக்கும். சுபகிரகங்கள் சார வாங்கியிருந்தா சுப பிரிவையும், அசுப கிரகங்கள் சார வாங்கியிருந்தா அசுப இது பலனையும் கொடுக்கும். அதே நேரம் வக்ரம் வந்து நம்ம என்ன சொல்றோம்னா, வக்ரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பயப்பட வேண்டியதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. வக்ரமா இருக்கிறதும் என்னைக்குனா நிவர்த்தி ஆகும். அப்போ ஒரு பிரச்சனை பின்னோக்கி போனாலும் அது என்னைக்காலும் ஃபார்வேர்ட் ஆகிதான் ஆகும். அதனால அவங்க எந்த ஒரு ஆயுள் ஸ்தானத்தை பத்தி ஒரு கேள்வி கேட்கறாங்க. ஒரு பிரச்சனை பார்க்க வரும்பொழுதோ, ஒரு ஜாதகம் பார்க்க வரும் பொழுதோ, இவங்களுக்கு ஆயுள் பிரச்சனை இருக்குமா அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா, சனி அப்ப வக்ரம் அடைஞ்சிருந்தா மீண்டு வந்துருவாங்க. ஒரு மருத்துவமனையிலேருந்து மீண்டு வந்துருவாங்க. ஒரு பொருள் காணாம போயிடுச்சு, ஒரு தங்கம் காணாம போச்சு, நம்ம கிட்ட கேட்க வராங்க. அந்த டைம்ல அவங்க ஜாதகத்துல வக்ர கிரகத்து மேல சந்திரன் போச்சுன்னா, இல்லைன்னா அந்த குருவானது அந்த காரகத்தை குருவானது வக்ரமா இருந்தா காணாம போன அந்த பொருள் திரும்பி வந்துடும். ஓடி போன அந்த பொண்ணு வருமா? குரு வக்ரம். அப்ப எப்ப வரும்? வக்ர நிவர்த்தியானோன்னு திரும்பி வரும். வக்ர நிவர்த்தியானோன்னு கிடைப்பாங்க. இந்த மாதிரி நம்ம பதில் சொல்லணுங்கிறது. ஏன்னா ஒருத்தர் ஒரு கேள்வி வந்து நம்ம கேட்கும், ஒரு வீடு கட்டி முடிக்குமா, பாதியில நிக்குது, வீடு கட்டி முடிக்க முடியுமான்னு கேட்டாங்கன்னா, அந்த டைம்ல செவ்வாய் வக்ரமா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அவங்களால வீடு கட்டி முடிக்க முடியும், அதுல இருந்து மீண்டு வர முடியும், கடன்ல இருந்து மீண்டு வர முடியும். அப்ப இந்த மாதிரி கேள்வி கேட்கிற நேரத்துலயும் அந்த கிரகம் கோச்சாட்டுல வக்ரமா இருந்ததுன்னா கண்டிப்பா அது திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம இதுல பேசணும். சொல்லுங்க அண்ணா. இதுல சுபகிரக சாரமா வந்து வக்ரமா இருந்ததுன்னா அது சுலபமா கிடைக்கும். அசுபகிரக சார வக்ரமா இருந்ததுன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு பாடுபட்டு அதை தேடி கிடைக்க வேண்டியதா இருக்கும். ஆனா கண்டிப்பா கிடைக்கும். நன்றி அண்ணா.
Srikumar sir, Srikumar sir.
Madam, இதே கேள்வி தொடர்ச்சி தான் மேடம். இப்போ ராகு கேதுக்களை வந்து நம்ம வந்து இப்போ வந்து வக்ர வந்து சுத்துறதே வக்ரமா தான் நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ வந்து ஒரு ஒரு வக்ரம் பெற்ற கிரகம் நீங்க சொன்னீங்க, இன்னொரு வக்ர கிரகத்துடைய சாரம் பெற்றா அது வந்து நல்லதுன்னு சொன்னீங்க. அப்போ வந்து அது ராகு கேது நட்சத்திரங்கள்ல வந்து அந்த வக்ரம் பெற்ற கிரகம் சாரம் வாங்கியிருந்தா அதை எப்படி எடுத்துக்கிறது?
அவங்க வந்து இயற்கை வக்ர கிரகங்கள்னு பேருங்க. ஏன்னா பஞ்ச கிரகங்கள் வக்ர கிரகங்கள் வேற, இது இயற்கை வக்ர கிரகங்கள் அப்படிங்கிறது நம்ம இதுல வந்து வேற அப்படின்னு எடுத்துக்கணுங்க. ஏன்னா இந்த இயற்கை வக்ர கிரகத்துக்கும் பஞ்ச வக்ர கிரகத்துக்கும் நமக்கு இப்ப ஏன்னா வித்தியாசம் உண்டு. ஏன்னா அது உச்சமடையும் நீசமடையும் இதெல்லாம் இருக்கும். அது வக்ரம் அடைஞ்சதுன்னா உச்சபலன் நீசபலன்லாம் சொல்ல முடியும். இது வந்து இயற்கை வக்ர கிரகம் கிடையாதுங்க. இப்ப ராகு கேதுன்னு எடுத்துட்டாவே அவங்களுக்கு வீடு கொடுத்த கிரகம் நீசமா, அந்த வீடு கொடுத்த கிரகம் வக்ரமா, வீடு கொடுத்த கிரகம் உச்சமா, நீச வக்ரமா, உச்ச வக்ரமா, ஆட்சி வக்ரமா, அதெல்லாம் நம்ம பார்க்கணும். வீடு கொடுத்த கிரகத்தை பார்த்து நீங்க அதுக்கான சுபமா அசுபமான்னு பார்த்து நம்ம வந்து சொல்லணும். இப்ப வந்து ஒரே அணியை சேர்ந்தது அந்த கிரக சாரம் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த வீடு கொடுத்த கிரகமும் வக்ரமா எடுத்துக்கணும். ஏன்னா அது சாரம் கொடுத்த கிரகம் வக்ரம்னு எடுத்துக்க முடியாது. வீடு கொடுத்த கிரகத்தை வச்சுட்டு அது உச்ச பலனை கொடுக்குமா நீச பலனை கொடுக்குமான்றதை நம்ம இதுக்கான பலனை சொல்லணும். நன்றி.
அப்போ ராகு கேதுகளுக்கு வீடு கொடுத்தவருடைய பலம் தான் முக்கியமா பார்க்கணும், அப்படிதானுங்களா?
ஆமா, முக்கியமான பலனை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கும். வீடு கொடுத்த கிரகத்தோட பலன்.